Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இப்போ வந்து நான் லைவாக எதுக்காக இதை நான் போட்டேன்னா, இது வந்து நான் ஒரு ப்ளவுஸ் ஒர்க் நான் போடுறேன். இதை பார்க்குறவங்க உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் லைவாக கேட்கலாம் இப்படியே கமெண்ட்ஸில், சரிங்களா? ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ வந்து நான் ஆல்ரெடி பேட்டர்ன் போட்டுட்டேன். இது வந்து ஃப்ரண்ட் நெக்கு. இதுக்கு தான் நம்ம வந்து ஒர்க் போட போகிறோம். பேட்டர்ன் போட்டுட்டு ஒரிஜினல் அளவு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு எக்ஸ்ட்ரா ஆஃப் தானே விட்டுருப்போம் ஸ்டிச்சிங்க்காக, அதெல்லாம் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகே, என்னோடய கை கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஒரிஜினல் அளவு நான் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, இங்கே ஆஃப் இன்ச், அப்புறம் ஆமோல் சைடு வந்து ஆஃப் இன்ச், இன்னும் நெக் சைடு போல். இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். நீங்கள் ப்ளவுஸ் போடும்போது இப்போ ஸ்டிச்சஸ் தான் பழகிட்டு இருப்பீங்க.
இது எனக்கு நியூவாக வந்த ஆர்டர். ஸோ இதை உங்கள் முன்னாடி நான் வந்து இதை லைவாக போடும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் லைவாக போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் குரூப்லேயும் ஷேர் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க, குரூப்பில் இல்லாதவங்க, நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சைட் வந்து இதுதான் வந்து நான் லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு எப்போயுமே அளவு போடுவேன். அதே மாதிரி தான் அளவு போட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் இப்போது நம்ம ஸ்டிச்சிங் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்? செயின் ஸ்டிச் சரியில் வந்து எப்பயுமே ஒரு த்ரீ ஆர் ஃபோர் லைன்ஸ் வந்து பார்டருக்காக யூஸ் பண்ணுவோம். அதை வந்து நான் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்னா ஒரு கால் இன்ச் விட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ தான் நீங்கள் புதுசு புதுசாக நீங்கள் ஒர்க் போட போகிறீங்க, இப்போ தான் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சே விட்டுக்கோங்க. அப்போது நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். ப்ரா நல்லா ப்ராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறம் இப்படி போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் வரேன்.
ஒரே அடி, ஒரு அடி போட்டா கரெக்டா இருக்கும். யார் அவன்? அதுதான் நான் பால்வாடிக்கு, அதனால தான் நான் தலைப்பாடா தலையில அடிபட்டுக்குதே. எங்க உங்க வீட்டுல இருக்கிற? எங்க வந்த? எங்க வந்த? இப்ப தலையில அடிபட்டுக்குதே. இப்போ இதெல்லாம் பேசுது. மூக்க காட்டு, மூக்கு உள்ள பேசுங்க. பால்வாடிக்கு போகாதானா? சொல்றது புரியுதா? வாங்க ஊந்துக்கிறான் பாத்தியா? அதனால நான் போய் அடிச்சு அனுப்புறதுக்கு ஏன் பயமா இருக்குது? தலையெல்லாம் கத்துக்கோ. யார் தள்ளி விட்டது? நீயே ஊன்ட்டியா? சொல்லு, அப்பா அடிப்பு அடிக்கிறேன் போயிட்டு. யார் தள்ளி விட்டதா சொல்லுப்பா.
இப்போது
நீயே ஊன்ட்டியா?
இங்கே நம்ம இங்கே ஒரிஜினல் அளவு போட்டிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச் ஒன் இன்ச் வந்து உள்ளே தள்ளி நான் அளவு போட்டுக்கிறேன்.
சொல்லு, அப்பா அடிக்கிறேன் போயிட்டு. யாரு?
இது எதுக்காகடான்னா இங்கே நம்ம கொக்கி வைப்போம். ஸ்டிச் பண்ணும்போது இந்த இடத்துல கொக்கி வரும், அதனால் இதை வந்து உள்ளே தள்ளி போட்டுக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து ஸ்டிச்சஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு நான் ஜரி த்ரெட் எடுக்கிறேன் பார்டர் போடுறதுக்கு. இது வந்து நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வாங்கினது, இன்னும் காலி ஆகலை, அப்படியே இருக்குது. இது வந்து நல்லாயிருக்கும். இது இதில் வந்து ஃப்ரெஞ்ச் not போடுறதுக்கு, துலிப் not போடுறதுக்குலாம் இந்த இந்த த்ரெட் வந்து நல்லாயிருக்கும். ஓகே, ஸ்நாக்ஸா? ஸ்நாக்ஸ் இல்லையே,
ஆ என்னம்மா?
ஸ்நாக்ஸ் கேட்குறான்,
என்ன
ஸ்நாக்ஸ் கேட்குறான்.
என்ன ஸ்நாக்ஸ் வேணும்? உனக்கு என்ன வேணும்? வா எடுத்துக்கோ. நான் வந்தவங்கள பார்த்துட்டேன்டா.
ஃபஸ்ட்டு நல்லா நாட் போட்டு கீழே இருந்து எடுத்துக்கிறேன்.
டீச்சரு ஆட மாட்டேன்ட்டாங்க பாருங்க.
செயின் ஸ்டிச் இப்போ நீங்கள் கற்றுட்ருப்பீங்க, அதே செயின் ஸ்டிச் தான் இது போடுறேன்.
நல்லா சண்டை வரும்.
இது வந்து சாரீலேயே வர ப்ளவுஸ், அதனால் கொஞ்சம் ஹோல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக தெரியும்.
இந்தா இது வேணுமா?
ஆனால் ஃப்ரேம்லேருந்து கழட்டிட்டோம்னா அது அந்தளவுக்கு தெரியாது.
இது இது பிச்சியா?
ம் சரி சார், கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். இந்த பக்கம் ரொட்டேட் பண்ணி வச்சுக்கலாம், இப்போ கிளியராக புரியும். ஓகே, தண்ணி எடுத்து வச்சு அது
ஏன் போயிட்டா?
வெளியே ஏன் சத்தம் போடக்கூடாதுன்னா அம்மா இது பண்ணி வெளியே சத்தம் போடக்கூடாதுன்னா அம்மா டிசைன் பண்ணுறாள். இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, அங்கே போகாத. குழந்தைக்கு ஃபோன் பண்ணி கேளு புஜி.
சரி சரி கேட்குறேன்.
சரி சரி, இல்லை மண்டை எப்படி தேஞ்சு போயிருப்பா. அதெல்லாம் நான் பால் அடிக்க யார் தள்ளி விட்டது? அவங்க அவங்க வந்தாங்கன்னா
ஒரு லைன் போட்டேன். செகண்ட் லைன் வந்து ரிவர்ஸ்லேயே கொண்டு போகிறேன்.
அம்மா நான் வேலை பார்த்தாங்களா? கொஞ்ச நேரம் உட்கார சொல்லு. இப்போ நேரம் சாப்பிட்டு சாப்பிட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹோல் வந்து கொஞ்சம் நிறைய நிறைய தெரியுது. ஆனால் இது ஃப்ரேம்லேருந்து கழட்டிங்கன்னா அது தெரியாது.
ம் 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 நீங்கள் சாப்பிட்றீ பட்டு, நீ புச்சி சாப்பிடு.
இப்போ தேர்ட் ரோ அது பக்கத்துலேயே ஒரு ஸ்மால் ஸ்டிச் போட்டு அங்கேருந்து கொண்டு வரேன். இப்போ த்ரீ லைன் போட்டால் போதும். ஏன்னா ஸ்டிச் பண்ணும்போது ஸ்டிச்சிங் தெரிஞ்சவங்க வந்து ஆரி ஒர்க் ஸ்டிச் பண்ணும்போது சிங்கிள் ஃபூட் இருக்கும் இல்லையா, அந்த சிங்கிள் ஃபூட் வச்சு யூஸ் பண்ணுங்க, அது நல்லாயிருக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு.
இல்லைன்பா ஏ
இந்த கிளாத்தில் கொஞ்சம் அந்த த்ரெட்டு வந்து மாட்டும். ஆரி ஒர்க் பண்ணுறதுக்குன்னு அந்த சில்க் காட்டன் கிளாத் இருக்குல்ல, அதில் இந்த அளவுக்கு இதுவெல்லாம் இருக்காது. அதில் நல்லா நைஸாக வரும் நீடில்லாம். சாரீ கிளாத்துன்றதுனால அதில் அந்த அதில் அந்த நூல்லாம் வந்து மாட்டுது இதில் நீடில்.
இங்கே வந்து இதோட நான் முடிக்க போகிறேன். அதனால் நான் போட்டு முடிச்சுக்கிறேன். முடிச்சுட்டு இப்போ சரி த்ரெட்டை நான் கட் பண்ணி எடுத்துடுறேன். கட்டாதீங்க. ஃபோன் வேணுமா? சரி, அம்மா இது மட்டும் போட்டு தரேன். இப்போ வந்து ஸ்விங் த்ரெட்டு இந்த கலர்லேயே எடுத்திருக்கேன். கிளாத்தோட கலர்லேயே நான் த்ரெட்டு ஸ்விங் த்ரெட் எடுத்திருக்கேன். அடுத்தது சுகர் பீட் வந்து ஒரு லைன் கொடுக்க போகிறேன். ரெண்டு ரெண்டு பீடாக வச்சு போடுறேன். ம் பீட் கொஞ்சம் குட்டியாக இருக்குது போல், ஹோலு கொஞ்சமாக தான் லோடாயிருக்கு. ம் ம்
தள்ளி விட்டேன்.
தள்ளி விட்டானா?
வச்சுட்டா.
ம் தரேன் தரேன்.
வச்சுட்டா.
ஐயோ மேலே. ஓகே, இதுக்கப்புறம் வந்து நான் டிசைனை எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அப்புறமா நான் கண்டினியூ பண்ணுறேன். பையன் வந்துட்டதுனால ஃப்ரீயாக பண்ண முடியல. ஃபஸ்ட்டு இந்த சுகர் பீட் நான் கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு வந்து ஃபோர் எம்எம் பீட் கொடுப்பேன். அதுக்கப்புறமா மறுபடியும் சுகர் பீடு. இது ஏற்கனவே பண்ணின பேக் பேக் நெக்கு வந்து ஆல்ரெடி போட்டுட்டேன். அந்த பேக் நெக் காமிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி அதே தான் ஃப்ரண்ட்டில் நம்ம போட போகிறோம். இதோ இந்த மாதிரி தான் நம்ம ஃப்ரண்ட்டில் போட போகிறோம். மெல்வின் கொட்டாத பாருங்க, சுகர் பீடு, இது four mm bead, next sugar bead. அதுக்கப்புறம் ஒரு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட். இதை இதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து இது கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட். ஆஃப் இன்ச் கொடுத்தா ரொம்ப லென்த்தாக வருது. அதனால் வந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட் வச்சு கேப்பில் இது ஃபஸ்ட்டு இந்த ஸ்டிச் இந்த பீட் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவேன். கொட்டாத அடி வாங்குவேன். அதுக்கப்புறம் இது சுற்றிலும் இந்த பீடை சுற்றிலும் சுகர் பீட் கொடுத்துட்டு ஒரு பீட் விட்டு ஒரு பீட், ஒரு பீடுக்கு வந்து sugar bead, four mm bead, sugar bead. இப்படி இந்த சுகர் பீட் பார்த்தீங்களா, sugar bead, four mm bead, அதுக்கப்புறம் சுகர் பீட் இது கொடுப்பேன். அதுக்கு பக்கத்தில் இங்கே இது இதை மெஷர் பண்ணி தான் நான் இதை வச்சுருக்கேன். இந்த ஒரு ஒரு பீட் விட்டு அடுத்த பீடுக்கு இந்த குந்தன் ஸ்டோன் திலகம் திலகம் ஷேப்பில் சாரியோட கலரில் நான் வந்து குந்தன் ஸ்டோன் கொடுத்துருக்குறேன். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சுகர் பீடு அது சுற்றிலும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி புட்டாஸ் ஃபுல்லாக அந்த பேக்கில் ஃபுல்லாக வரும் புட்டாஸ். இதுதான் நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ போடலாம் போட போகிறோம். பையன் இல்லாத வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டுட்ருந்தேன்.
அம்மா பையன்
ஆமாம், நீ தான் பையன்.
அம்மா குட்டி தச்சுமா.
ம் நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் அவன் தூங்குனதுக்கு பிறகு. Okay, sorry, bye.
நான் பையன் அம்மா நானா.